ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட அம்மா வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது குட்டியான வீட்டு தோட்டம் மாதிரி தான். என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த சாம்பல் பீக்கங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பீக்கங்காய் இப்போ தான் வந்து நிறைய பூ வச்சுருக்கு. அதுக்கப்புறம் 2-3 காய் வந்து வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும். இது வந்து காட்டு பீக்கங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சில பேர் சமைச்சும் சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து நொர பீக்கங்கான்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பாவக்கொடி, இந்த மிதி பாவக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு குட்டி குட்டியாக. கொடி ஃபுல்லாகவே பாவக்காய் தான் விட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து இந்த அவரைக்கொடி இப்போ தான் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து இன்னும் கொடி பிடிச்சி வளர்ந்து அது காய் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் செடி வச்சுருக்காங்க. இதுலேயும் காய் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. நேற்று வந்து சமையலுக்கு அம்மா 2-3 காய் வந்து பறிச்சுட்டாங்க. இருந்தாலும் இன்னும் நிறைய காய்கள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த நித்திய கல்யாணின்னு சொல்லுவோம்ல, அது வந்து இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். காலையில் இப்போ வந்து மார்னிங் கொஞ்சம் லேசாக மழை தூருச்சா, அதனால இலைகள் பூக்கள் மேலெல்லாம் அழகாக தண்ணி வந்து இது இருக்குது. சூப்பராக இருக்கும், ப்ளசண்ட்டாக. இந்த மழை ஈரத்துக்கு வந்து நிறையவே இந்த நித்திய கல்யாணி பூச்செடியிலேருந்து விதைகள் விழுந்து நிறையவே கீழே தழைஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பக்கத்தில் நட்டு வச்சிட்டோம்னா இதுவே நிறைய பூக்கள் வந்து விடும். அதுக்கப்புறம் வந்து இந்த கொய்யாக்காய் செடி, இது வந்து வச்சே 2 இயர்ஸுக்கு பக்கமாக தான் ஆகுது. 2 இயர்ஸ் கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இது சின்னதுலேயே நிறைய காய்கள் கொடுக்குற ஒரு செடி. இது வந்து நிறைய லாஸ்ட் இயரே ஒரு 100க்கு மேலே காய்கள் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து இப்படி இருக்கா, கொஞ்சம் காய்ச்சி அப்புறம் மீடியம் சைஸ் ஆன உடனேவும் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த கற்பூரவள்ளி செடி, இது வந்து புதர் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சின்ன கணு, இந்த சைஸில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன கணு தான் கொண்டு வந்து வச்சேன், நான் தான் வச்சேன். இது வந்து இப்போ ரொம்ப 2 வாட்டி ட்ரிம் பண்ணி வச்சுட்டாங்க. இருந்தாலும் இப்போவும் கூட ரொம்பவே அதிகமாக புதர் மாதிரி வளர்ந்துருச்சு. இதை வந்து இப்படி ஒரு லேசாக தொட்டோம்னாலும் பறிச்சோம்னாலும் நம்ம கையில் வந்து இதனுடைய மணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல, தொண்டை வலி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட இதை வந்து அம்மா டீ இல்லைனா கஷாயம் இந்த மாதிரி வந்து வச்சு கொடுப்பாங்க. ரொம்பவே எந்த பூச்சி ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். மழை ஈரத்துக்கும் அதுக்கும் நல்லா தழைஞ்சிருச்சு. இது வந்து இன்னொரு பீக்கங்காய் வகை. இது வந்து அழகாக இருக்குது. இந்த பூக்கள் வந்து விட்டுருக்கிறதால நிறைய வண்டுகள் இந்த மாதிரி வந்து பறந்துகிட்டே இருக்கும். மார்னிங்கில் எழுந்து வந்து பார்க்கும் போதே இது ரொம்பவே ப்ளசண்ட்டாகவும் மைண்டுக்கு வந்து ரொம்பவே ரிலாக்ஸிங்காகவும் கூட இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து கத்தாழை செடி வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ரீசெண்டாக தான் நட்டு வச்சாங்க. எனக்கு வந்து இது வந்து ஃபேஸுக்கு அதுக்கப்புறம் ஹேருக்கு கூட ரொம்பவே அப்ளை பண்ணுவேன் இடையிடையில. அதனால வந்து நான் கேட்டிருந்தேன். அதனால இப்போ தான் ரீசெண்டாக வச்சுருக்காங்க.
கொஞ்சம் தண்ணி இருந்தாவே இந்த கத்தாழைக்கெலாம் தண்ணியே கூட தேவைப்படாது. லைட்டாக தண்ணி ஊற்றுனோம்னா கூட வளர்ந்துரும். இப்போ வந்து மழை துளிச்சதுக்கு அதுக்கும் அம்மா வந்து நிறைய செடிகள் வந்து வச்சுருக்காங்க. நாம் முன்ன பார்த்தோம்ல, அந்த நித்திய கல்யாண செடியிலேருந்து வந்து 2 செடிகள் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு சொல்லி இதை பறித்து தனியாக நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பாருங்கள், ஒரு 4-5 இலை கூட விடலை, அதுக்குள்ளேயும் வந்து பூ விட தொடங்கிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், என்னோடய அம்மா வீட்டு தோட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.